ஹாய் ஹலோ வணக்கம் உங்கள் சிவா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அச்சுமாக்கு வந்துட்டு சிலம்பம் மற்றும் கராத்தே வந்துட்டு மேட்ச் நடந்துச்சு.
மாணவர்களாக சிறந்த மாணவராக திகழ்ந்து இன்று கராத்தேயில் உயர் நிலையில் உள்ள திரு ஆகாஷ் வாசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நம்ம சிவகங்கையில் சிவகங்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக.
அத்தனை நிலையில் இங்கே சிலம்ப பிரிவில் உள்ள ஆசான்கள் திரு
ஆர்எம்ஆர் மகாலயம் நடந்துச்சு. தம்பி வந்துட்டு சனி ஞாயிறு வந்துட்டு ஈவினிங் டயத்தில் வந்து கிளாஸ் போய்கிட்டு இருக்கேன். நான் யாருக்கும் தெரியாது, வீடியோ போட்டதில்லை.
ஜெயபாலன் மற்றும் விக்னேஷ் சோழமுத்து மற்றும்
அதுக்காக மேட்சுக்காக வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து முதலே முடிச்சிருக்கான். இதை செகண்ட் செகண்ட் டைம் வந்து மேட்ச்க்கு வந்திருக்கான். ஃபஸ்ட்டு வந்துட்டு கராத்தே தான் நடந்துச்சு, செகண்ட் சிலம்பம் நடந்துச்சு. இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் கராத்தே ம போனது மட்டும் பார்ப்பீங்க. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சிலம்பம் போனதெல்லாம் பா போடுறேன். இன்ஸ்டாவில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஸ்டோரிலாம் ப போஸ்ட் போட்டிருக்கேன், ரீல்ஸ் போட்டிருந்தோம். போயிட்டு நாங்கள் மார்னிங் வந்து எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கெலாம் இங்கே போயிட்டோம். ஆரம்பிச்சிட்டாங்க சிலம்பம், கராத்தே ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் வந்துட்டு எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டு ஏஜ் வைஸாக நிற்க வைப்பாங்க. நிற்க வச்சு மொத்தமாக வந்துட்டு ஒரு இது செய்ய சொல்கிறாங்க. செஞ்சதுக்கப்புறம் தனித்தனியாக வந்துட்டு வார்ம் அப் எடுக்கிற மாதிரிக்கே சொல்லி அதில் வந்து ப்ரைஸ் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. தம்பி வந்துட்டு இதில் வந்துட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து தம்பி கொடுத்துருந்தாங்க. அச்சுமாக்கு வந்துட்டு கராத்தேல வந்து ஃபஸ்ட் ப்ரைஸு, அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ் ஃபஸ்ட் ப்ரைஸ்னாலும் செகண்ட் ஸ்டேஜ், அதாவது க்ரீன். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து எல்லோ பெல்ட்டு கொடுப்பாங்க, செகண்ட் ஸ்டேஜ் வந்து க்ரீனு, அப்புறம் வந்துட்டு அடுத்தடுத்து வந்து நாலு கலர்ஸ் இருக்குது. இது வந்துட்டு தம்பி வந்து செகண்ட் ஸ்டேஜு க்ரீன் பெல்ட்டுக்காக அது போட்டிருக்கான்னு கொடுத்துருந்தான். அதில் வந்துட்டு இந்த வார்ம் அப் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு கராத்தே ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த ரெகுலர் இந்த ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஆரம்பிச்சிருப்பாங்க. சரியான கூட்டம். நாங்கள் காலைல சாப்பிடாம வேற போயிட்டோம். சுத்தமாக அதனால் எதுவும் பண்ணவே முடியல. நம்ம வந்து வீட்டுக்கு வரே மூணு மணி ஆயிடுச்சு. காலை எட்டரைக்கு போயிட்டு தம்பியுமே சாப்பிடவே இல்லை, தண்ணி தண்ணி குடிச்சிட்டு தான் வந்துட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தான். நம்ம அடுத்தடுத்து போட்டி வச்சனால எங்களால் வெளில போக முடியல. அதாவது தனித்தனியாக வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபுல்லாக வந்து மொத்தக்கா எல்லோரும் நின்று செய்கிறோம். முன்னாடி வந்து மாஸ்டர் வந்து செஞ்சு காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது அடுத்து அதை முடிச்சதுக்கப்புறம் ஏஜ் வைஸாக வந்து நாலு நாலு பேராக பிரித்து புஷ்அப் எடுக்கிறான். புஷ்அப்பில் வந்துட்டு அச்சுமா வந்து ஃபஸ்ட்டு எடுத்துட்டான். ஃபஸ்ட்டுனால அவனுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸு. நாலு பேர் நிற்க வச்சு பார்க்குறாங்க. அதில் வந்துட்டு யார் கரெக்டாக ப்ராப்பராக வந்துட்டு புஷ்அப் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஏஜ் வைஸாக ஆர்கனைஸ் பண்ணி ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்து அச்சுமா ஃபஸ்ட்டு ப்ரைஸு. வீட்டில் செஞ்சு செஞ்சு பார்ப்பான். கண்டிப்பாக செஞ்சிடறான்னு சொல்லியிருந்தேன். வீட்டில் ரொம்ப விழுந்து விழுந்து செஞ்சான் இருந்தது வரல, சின்ன பையன் தானே, வராது அவனுக்கு. அப்புறம் ஓரளவு நல்லா செஞ்சுட்டான். அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் அவனுக்கு கொடுத்தாங்க. ஃபுல்லாமே இங்கிட்டு பார்த்துருப்பீங்க, கப்புலாம் அடுக்கியிருக்கும். கப்ஸ் ஃபுல்லாமே first prize, second prize, third prize ஃபுல்லாக கப்பு ப்ளஸ் சில.
மூன்றாம் வகுப்பு முதல் பரிசு முதல் பரிசு ஹரிஹரன். முதல் பரிசு முதல் பரிசு ஹரிஹரன். இரண்டாம் பரிசு இரண்டாம் பரிசு என்னை கவனி. இரண்டாம் பரிசு கவின்.